காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நேற்றைய நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சி, அதாவது ஜோதிட சம்பந்தமாக கடந்த ரெண்டு நாட்களாகவே ஜோதிடம் குறித்த பலவிதமான செய்திகளை பெரியவர் வாயிலாக நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கும் அதை தொட்டு பஞ்சாங்கம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நாம் நிச்சயம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். பஞ்ச அங்கங்கள் அப்படிங்கிறதுலிருந்து வந்ததுதான் பஞ்சாங்கம் அப்படிங்கிற வார்த்தை. அங்கம்னு சொன்னா உறுப்பு, பஞ்ச அப்படின்னு சொன்னா அஞ்சு, அஞ்சு அங்கங்கள் ஒன்று சேர்ந்தது, ஐந்து பாகங்கள் ஒன்று சேர்ந்தது அப்படிங்கிறதுலிருந்து தான் பஞ்சாங்கம்னு வந்தது. எது அந்த ஐந்து அப்படின்னா, இது திதி, அடுத்தது வாரம், அடுத்தது நட்சத்திரம், அடுத்தது யோகம், அடுத்தது கரணம். இந்த ஐந்து தான் அந்த ஐந்து. இது ஒரு நாளுக்கான பொழுதுக்கான அடையாளம். இப்போ கிழமைன்னு ஒண்ணு கிடையாது, மணி நேரம் அப்படிங்கிறது ஒண்ணு கிடையாது, தேதி அப்படிங்கிறது கிடையாது. அப்போ என்ன இருக்கும்? இரவு இருக்கும், பகல் இருக்கும். எல்லா நாளும் ஒன்று போல் இருக்கும். எல்லா நாளும் அப்படித்தானே. காலையில சூரியன் வர்றான், சாயங்காலம் அஸ்தமனம் ஆயிடுறான். மாசத்துக்கு ஒரு முறை பௌர்ணமி, வளர்பிறை, தேய்பிறை, இப்படித்தானே கால காலமாக பூமி பந்து சுற்றி கொண்டிருக்கிறது. நாட்கள் இப்படித்தானே இருக்கிறது. இரவு பகல் இதுல என்ன பெரிய வித்தியாசம்? பகல் பொழுதில் காலை பொழுது, உச்சி பொழுது, மாலை பொழுதை சூரியனுடைய ஸ்தானத்தை வைத்து, வெளிச்சத்தை வைத்து, வெப்பத்தை வைத்து தெரிந்து கொள்ளுகிறோம். இரவுல அதை கூட தெரிஞ்சுக்கிறது இல்லை. இருட்ட தொடங்கி விட்டவுடனே விடியும் வரையில் ஒன்று போல் இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட வெறும் இரவு பகல் இத இவைகளுக்கு வைத்த அடையாளம் தான் இந்த ஐந்து. இதை ரொம்ப நுட்பமா புரிஞ்சுக்கணும். இந்த அடையாளம் இல்லை அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன வயசு, நாம் எப்ப பிறந்தோம், இப்படி பல விஷயங்களை நம்மால் உணர முடியாது. அதாவது கிட்டத்தட்ட மற்ற ஜீவராசிகள், ஒரு ஆட்டுக்கோ ஒரு மாட்டுக்கோ ஒரு பறவைக்கோ தான் எப்ப பிறந்தோம் அப்படிங்கிறது தெரியாது, தான் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாது, இது ஒரு பூமி, அந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாது. பசிச்சா சாப்பிடும், தூக்கம் வந்தா தூங்கும், வலிச்சா அழும், காம இச்சை ஏற்படும் பொழுது புணரும். ஆக மொத்தத்தில் அவைகள் அனிச்சையாக இயங்குபவை. அவைகளுக்கு இவைகள் எதுவுமே தெரியாது. ஆயுள்னு ஒன்று இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் ஒரு பெரிய ஆயுள் இருக்கு அப்படிங்கிறது கூட தெரியாது. நான் சொன்னது போல வெறும் உணர்வால் வாழ்ந்துவிட்டு உணர்வாலேயே முடிந்து விடுகிற ஒன்று அவைகள். ஆனால் மனிதன் அப்படி அல்ல. மனிதனுக்கு இது ஒரு பூமி, இந்த பூமியில நாம் மனித இனம், நம்மை சுற்றி பல உயிரினங்கள், நாம் இப்பொழுது பிறந்திருக்கிறோம், நமக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது அப்படிங்கிறதுலேருந்து எல்லாம் தெரியும். காரணம் என்ன? அவனுடைய ஆறாவது அறிவு. இந்த ஆறாவது அறிவு தான் இந்த பஞ்சாங்கத்தை உருவாக்கியது. இந்த பஞ்சாங்கம்னு இல்லை அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து கால அடையாளமே இல்லாமல் போய் நாம் யார் என்பது, நம்ம வயது எதுவுமே தெரியாம போயிடும். இதுக்கு இது வந்து ஒரு பொது கருத்து. ஆனா சாஸ்திர ரீதியா ஒரு கருத்து இருக்கு. மடத்துல தினந்தோறும் பஞ்சாங்கம் வாசிப்பது, இன்றைய தினம் என்ன திதி, என்ன வாரம், என்ன நட்சத்திரம், என்ன யோகம், என்ன கரணம் அப்படிங்கிறத காது கொடுத்து கேட்பது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். பொதுவாக எல்லா மடத்துலையுமே உண்டு. காலையில பெரியவர்கிட்ட வந்து பெரியவர் கேட்பார், டே பஞ்சாங்க வாசி அப்படின்னு சொன்ன உடனே இதை சொல்லுவார்கள். இது ஒரு வழக்கம். இப்போ நமக்கெல்லாம் வந்து கேலண்டர் இருக்கு. கேலண்டரை கிழிச்சா இன்னைக்கு என்ன தேதி, என்ன கிழமை எல்லாம் தெரிஞ்சிடும். கொஞ்சம் கற்பனை பண்ணுங்களேன், ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முந்தைய அச்சுக்கலையே கிடையாது. அவர்கள் எந்த வகையில் தேதியை தெரிந்து கொண்டார்கள், இன்னைக்கு என்ன கிழமைங்கிறதை எப்படி தெரிந்து கொண்டார்கள், நடைமுறையில எப்படி அப்படின்னாக்கா அதுக்கெல்லாம் பதில் சொல்றார் அவர். வீட்டுல ஏழு பிறை இருக்கும், ஏழு மாடம். அந்த ஏழு மாடத்துக்கு கதவு இருக்கும். எந்த கதவு திறந்திருக்கோ அந்த கதவுக்கு உண்டான கிழமை அன்னைக்கு. சூரியன் மேல வரைஞ்சிருக்கும், சந்திரன் மேல வரைஞ்சிருக்கும். அதே போல செவ்வாய் சிகப்பு நிறம், புதன் அதற்கு குறியீடு. இந்த ஏழு நாட்களுக்கும் ஏழு குறியீடு கதவு போட்டிருக்கும். காதால முதல்ல எழுந்த உடனே அந்த பிறையை திறப்பார்கள், அந்த கதவை திறந்து வச்சிருவாங்க, இன்னைக்கு அந்த கிழமை. இப்படி காலத்தை தெரிந்து கொண்டு ஒரு காலத்துல நம்ம வாழ்ந்திருக்கோம். அதை பெரியவர் சொல்றார், இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறோம். ஆக பஞ்சாங்கம் கேட்கிறது அப்படிங்கிறது எதுக்குன்னா கால அடையாளத்தெல்லாம் பதிவு பண்ணி வச்சுக்கிறதுக்கு, அதை சொல்றதுக்கு ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு இதை டெய்லி கேட்பது அப்படிங்கிறதுல வெறும் கிடையாது. சும்மா காலத்தை தெரிந்து கொள்வதற்காக மட்டுமில்லை, திதியை தெரிந்து கொள்வதால் ஐஸ்வர்யம் கிடைக்கிறது. வாரத்தை தெரிந்து கொள்வதால் ஆரோக்கியம் உண்டாகிறது. நட்சத்திரத்தை கேட்டு தெரிந்து கொள்வதால் பாவம் போகிறது. யோகத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது வியாதி போகிறது. கரணத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது காரிய சித்தி உண்டாகிறது. ஆக இந்த ஐந்தை தெரிந்து கொள்ளும் பொழுது ஐந்து விதமான பயன்களும் நமக்கு கிடைக்கிறது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால இதை கேட்பதை ராஜாக்களிலே இருந்து எல்லோரும் வழக்கமாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். இதனால இதெல்லாம் அவர்களுக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்றார். இதுல என்னன்னா, பெரியவர்கிட்ட வேதபுரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீடர், அவர் வந்து ஒரு நாள் அவரை பஞ்சாங்கம் படிக்க சொல்லும் பொழுது நாளை தான் படிக்கிறார், கரணத்தை மறந்துட்டார். அன்னைக்கு பெரியவர் மௌன விரதம். அதனால அவர் என்ன பண்றார், கரணத்தை மறந்துட்டடா, கரணத்தை சொல்லு அப்படின்றத சொல்லணும். வார்த்தையில சொல்லாமல் அவர் என்ன பண்றார், அவருக்கு புரியணுங்கிறதுக்காக அப்படி கையை சுத்தி காட்டுறார். வேதபுரி எப்படி எடுத்துக்கிறார் தெரியுமா, அந்த குட்டிக்கரணம் அடிக்க சொல்றார் அப்படின்னு நினைத்து கொண்டு அவர் முன்னாடி குட்டிக்கரணம் அடிக்கிறார். அதற்கு பிறகு அவருக்கு தெரிய வருகிறது, நீங்க கரணம் அடிக்க சொன்னீங்க, நான் குட்டிக்கரணம் அடிச்சேன், எனக்கு அப்ப கூட கரணம் நான் சொல்ல தவறிட்டேங்கிறது எனக்கு ஞாபகத்துக்கு வரல அப்படின்னு அவர் சொல்றார். இது இந்த பஞ்சாங்கம் படிக்கும் பொழுது நடந்த ஒரு சுவையான சம்பவம். அதே நேரத்தில் பஞ்சாங்கம் படிப்பது அப்படிங்கிறது வழக்கமா இருந்தது. பஞ்சாங்கத்தை தொட்டு இப்படி இத்தனை விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ இருக்கு அப்படிங்கிறதெல்லாமும் நமக்கு இதுல இருந்து தெரிய வருகிறது அல்லவா? இதை தொட்டு இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது, தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.